அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து தலை சுருளி, அதாவது தலை சுருளி மூலிகை. இங்கேருந்து இந்த மலைப்பகுதி பூராமே நிறையா இருக்குது. அது மாதிரி இந்த மலையிலேருந்து கீழே அங்கே வரைக்கும் அதிகமாக இருக்குது. இதுக்கு பேர் வந்து இன்னொரு பேர் வந்து உரிக்கொடின்னு சொல்லுவாங்க. உரி போல், அதாவது தொங்கும். இந்த இந்த விதையை புறம் பாருங்கள், உரிக்கொடி போல் தொங்கும். அதனால் வந்து இது உரிக்கொடின்னு சொல்லுவாங்க. விஷக்கடிகளுக்கு முக்கியமான மருந்து. எப்பேற்பட்ட பாம்பு கடித்தாலும் சரி, எல்லா விஷத்துக்குமே இது நல்ல மருந்து. அதுலேயும் இப்போ நாங்கள் ஆடு மாடு வச்சுருக்கவங்க நிறையா வச்சுருக்கவங்க இதோடைய வேரை எடுத்து அந்த மாட்டு தொழுவில் தொங்க விட்டாச்சுன்னா கிட்டத்தட்ட அந்த ஏரியா பக்கமே அந்த வாடைக்கு பாம்பு வராது. இது நாங்கள் எங்களுடைய வீட்டிலையே நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். இந்த தலை சுருளியோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இந்த வேர்களை நிறையா எடுத்து நிழலில் காய வச்சு பொடி பண்ணி அதை பிட்டவில் செஞ்சு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டாச்சுன்னா உங்களுக்கு சித்தர்கள் தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு இருப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு ஞான பச்சலை, ஒரு அபூர்வமான ஒரு தெய்வீக பச்சலை. சித்தர்கள் அருள் என்பது ரொம்ப ரொம்ப சிரமம். அந்த இந்த வேருக்கு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டாச்சுன்னா சித்தர்கள் அருள் கிடைக்கணும், சித்தர்களை தரிசனம் பண்ணலாம், அவங்களே கிடைப்பாங்க அப்படின்னா இது அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு தலை சுருளி. இது நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து இந்த வேறு இந்த ஏரியாவில் வேறு நிறையா இருக்குது. இதை எடுத்து நம்ம நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த வேர் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டாச்சுன்னா சித்தர்கள் தரிசனம் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எந்த வித பாம்பும் கிட்ட கடிக்காது. கடித்தாலுமே பாம்பு தான் மரணம் முடியுமே தவிர நம்மளை ஒன்றுமே செய்ய எந்த விஷமும் ஒன்றும் செய்யாது. கொசு கடிக்காது, பாம்பு கடிக்காது, எந்த இதுவுமே நம்ம கிட்ட வந்தாலே வராது. அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த மூலிகை இந்த தலை சுருளி.
இதில் இன்னும் நிறையா தலை சுருளில் மகத்துவம் உண்டு. அதாவது ஒரு இடத்துல இந்த வேரை வச்சாலே பாம்பு வராது அப்படின்னா கிட்டத்தட்ட அதோடைய பவர் எப்படின்னா ஆறு மாதத்துக்கு அதோடைய பவர் அதிகமாக இருக்கும். ஆறு மாதம் கழித்து நம்ம அதோடைய மூலிகையோடைய வேரை நம்ம மாற்றிக்கிடணும். எந்த ஒரு மூலிகையும் அதோடய வாடை போயிடுச்சு அப்படின்னா திருப்பி அந்த நம்ம புது வேரை நம்ம பயன்படுத்தணும். அதனால் இது இந்த இதை வந்து நம்ம எங்கெங்கே ஆடு மாடுகள் உள்ள இடத்துல இல்லை பாம்புகள் நடமாட்டம் உள்ள இடத்துல வந்து இந்த வேரை நம்ம கட்டி தொங்க விட்டோம்னா பாம்புகள் கிட்ட நெருங்காது. அது மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா சித்தர்கள் தரிசனம் மட்டும் இல்லாமல் அதாவது ஒரு இது ஒரு கற்ப மருந்து, எந்த நோயுமே கிட்ட வராது, எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும், எந்த விஷம் சம்மந்தப்பட்ட எதுவுமே கிட்ட வராது. அதனால் இது இது போன்ற வீடியோ இந்த இந்த ஏரியாவில் நிறையா இருக்குது. இன்னும் ஒரு சில இதெல்லாம் பார்ப்போம். இந்த இந்த மலை வந்து திருப்பரங்குன்றம் மலை. இங்கே நிறைய வெப்பாலை நிறையா இருக்குது. மஞ்சப்பூ தைவலை நிறையா இருக்குது. அதே போல் இந்த பொடி கண்ணாக இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெல்லும் மூலிகை கொல்லும் மூலிகைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏற்கனவே நம்ம வீடியோலேயே போட்டிருக்கோம். இதோடைய செடிகள் நிறைய இப்போ தான் நிறைய முளைச்சி வருது. இது வந்து வெல்லும் மூலிகை, அதாவது மரணத்தை வெல்லும் மூலிகை. இது போன்ற வீடியோ நம்ம நிறையா போட போகிறோம். நம்முடைய ஞானபிதா பாரம்பரிய மூலிகைன்னு சொல்லி நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.